ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
PAKISTAN நாட்டுடன் கச்சா எண்ணெய் ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருப்பதாக கூறியுள்ள TRUMP, இனி இந்தியா பாகிஸ்தானிடம் எண்ணெய் வாங்கும் நிலை வரலாம் என கூறியிருக்கிறார். AMERICA, ஐரோப்பிய நாடுகளுக்கு சவாலாக பிரிக்ஸ் நாடுகள் வளர்ந்து வரும் நிலையில் அதை கலைக்கும் முயற்சியில் TRUMP தீவிரமாக இறங்கியிருக்கிறார். இந்த மிஷனில் PAKISTAN தான் தற்போது பலியாடாக மாறியிருக்கிறது. இந்தியா தொடக்கத்தில் ஈரானிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்கி வந்தது. ஆனால் ஈரானிடம் சண்டைக்கு போன AMERICA அந்த நாட்டிடமிருந்து எண்ணெய் வாங்குபவர்களுக்கு கடுமையான வரி விதிக்கப்படும் என்று எச்சரித்தது. எனவே அதை நாம் கைவிட்டு விட்டோம். இப்போது RUSSIA தான் நமக்கு சப்ளையர். இந்திய ரூபாயில் RUSSIA கச்சா எண்ணெயை கொடுக்கிறது. RUSSIAவுக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான நட்பு நீண்ட பாரம்பரியம் கொண்டது. ஆனால் RUSSIAவுடன் சொந்த கரன்சியில் எண்ணெய் வர்த்தகம் என்பது இதனால் மட்டும் சாத்தியமாகவில்லை. இதற்கு காரணம் பிரிக்ஸ் நாடுகள்தான். குரங்கிலிருந்து உருவான மனிதன் நாடோடி வாழ்க்கையிலிருந்து ஓரிடத்தில் நிரந்தரமாக குடியேறி வாழத் தொடங்கினான். அப்போது சொத்தும் உருவாகத் தொடங்கியது. ஒரு எல்லை பிரச்சனையை உருவாக்க ஒருவரை ஒருவர் தாக்கி எல்லையை பாதுகாத்தனர். சற்று பலமானவர்கள் மற்றவர்களின் பகுதியையும் கைப்பற்றினர். இது நவீன போராக உருவானது. ஆனால் இன்றைய காலத்தில் போர்கள் வேலைக்காகாத விஷயம். பாலஸ்தீனம் மீது போர் தொடுத்து இஸ்ரேல் என்னத்தை கண்டது? இன்றைக்கு இல்லை என்றாலும் பின் நாட்களில் பாலஸ்தீனம் மீண்டும் வலுவாக உருவாகித்தான் தீரும். RUSSIA உக்ரைன் பஞ்சாயத்தும் இதே கதைதான். உக்ரைனை கைப்பற்றினால் எல்லாம் முடிந்ததா? அந்த நாட்டு மக்கள் RUSSIAவிற்கு எதிராக திரண்டால் என்ன ஆகும்? எனவே போர்கள் என்பது கதைக்கு ஆகாத விஷயம். இதை AMERICA நன்கு உணர்ந்திருக்கிறது. ஆகவே ஆதிக்கம் செலுத்த ஆயுதங்களை தவிர்த்து பொருளாதாரத்தை கையில் எடுத்திருக்கிறது. AMERICA வைத்திருக்கும் வலுவான பொருளாதார ஆயுதம் என்பது டாலர் தான். இதனை எதிர்க்க நம்மை மாதிரியான சாதாரண நாடுகளுக்கு மற்றொரு ஆயுதம் வேண்டும். அதுதான் ஒற்றுமை. பிரிக்ஸ் அமைப்பு அப்படித்தான் உருவானது. இது ராணுவ கூட்டமைப்பு கிடையாது. பிரிக்ஸ் ஒரு பொருளாதார கூட்டமைப்பு. சொந்த கரன்சியில் வர்த்தகம் என்பதை பிரிக்ஸ் நாடுகள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. இது AMERICAவை கடுமையாக பாதித்திருக்கிறது. நேற்று வரை டாலரை பயன்படுத்திய மூன்றாம் தர நாடுகள் திடீரென சொந்த கரன்சியை பயன்படுத்துவதை, டாலரை தவிர்ப்பதை AMERICAவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது அந்த நாட்டு அதிபரின் தலையில் மிகப்பெரிய பாரத்தை ஏற்றியிருக்கிறது. டாலரை காப்பாற்றி AMERICAவின் மானத்தை கப்பலேறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இதற்காக இந்தியாவுடன் உறவு கொண்டாடி பார்த்தது AMERICA. 2020ஆம் ஆண்டு இந்தியா வந்த TRUMPுக்கு ஹவுடி TRUMP என்று கலக்கலான விழா கூட MODI எடுத்திருப்பார். AMERICA போன MODIக்கு ஹவுடி MODI என விழா எடுக்கப்பட்டது. தன்னுடைய சிறந்த நண்பன் MODI என்று மேடைக்கு மேடை முழங்கினார் TRUMP. குட்டிக்கரணம் அடிக்காத கதைதான். ஆனால் இந்தியா பொருளாதார விஷயத்தில் பிரிக்ஸுடன் தான் கூட்டு சேர்ந்து பயணிக்க தொடங்கியது. ஆனால் இந்தியாவோ பொருளாதார விஷயத்தில் பிரிக்ஸுடன் கூட்டு சேர்ந்து பயணிக்க தொடங்கியது. சீனா, RUSSIA, பிரேசில், தென்னாப்பிரிக்கா, இந்தோனேஷியா, ஈரான் இப்படி 10 நாடுகள் பிரிக்ஸ் அமைப்பில் இணைந்திருக்கின்றன.
எண்ணெய் வேணுமா? RUSSIA விடம் இருக்கிறது. கனிம வளங்கள் வேணுமா? இந்தோனேஷியாவிடம் இருக்கிறது. இப்படி எல்லா தேவைகளையும் பிரிக்ஸ் பூர்த்தி செய்வதால் AMERICA வுடன் வணிகம் செய்ய இந்தியா ஆர்வம் காட்டவில்லை. இந்த ஆட்டத்தை எப்படியாவது கலைக்க வேண்டும் என்று TRUMP முயன்றிருக்கிறார். இந்தியா அதற்கு ஒத்துழைக்கவில்லை. எனவே PAKISTAN ஐ கையில் போட்டுக்கொண்டு கேம் ஆட முன்வந்திருக்கிறார். இதன் வெளிப்பாடுதான் PAKISTAN இல் இருக்கும் எண்ணெய் வளத்தை AMERICA வெளியே கொண்டு வரும் என்று TRUMP கூறியிருப்பது. இதை சீனாவே செய்ய முன்வந்தது. ஆனால் AMERICA விடம் PAKISTAN போய் மாட்டிக்கொண்டிருக்கிறது. PAKISTAN ஐ வைத்து பிரிக்ஸ் நாடுகளை சீண்ட AMERICA தொடர்ந்து முயற்சி செய்யும். இந்த விளையாட்டில் இந்தியா உஷாராக இருக்க வேண்டியது முக்கியம்.
Subscribe to Oneindia and never miss an update.
ஆஹா ஓஹோ ஆஃபருங்க, ஆடி சேலு வந்தாச்சுங்க. சென்னை சில்க்ஸ் ஆடி சேலு தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.